Bible quiz Tamil. இன்றைக்கு வேதாகமத்தில் முதன் முதலில். நீங்கள் எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னீர்கள் என்பதை கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும். கேள்வி ஒன்று, இஸ்ரவேலின் முதல் ராஜா யார்? ஏ தாவீது, பி சவுல், சி சாலமோன், டி யோராம். பதில் சவுல். விடை ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். அப்பொழுது சாமுவேல் தைல குப்பியை எடுத்து அவன் தலையின் மேல் வார்த்து அவனை முத்தம் செய்து, கர்த்தர் உன்னை தம்முடைய சுதந்திரத்தின் மேல் தலைவனாக அபிஷேகம் பண்ணினார். கேள்வி இரண்டு, இஸ்ரவேலின் முதல் நியாயாதிபதி யார்? ஏ தெபொராள், பி கிதியோன், சி தோலா, டி ஒத்னியேல். பதில் ஒத்னியேல். விடை நியாயாதிபதிகள் மூன்று ஒன்பது. இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டபோது கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை இரட்சிக்கும்படி காலேபின் தம்பியான கேனாசுடைய குமாரனாகிய ஒத்னியேல் என்னும் ஒரு இரட்சகனை அவர்களுக்கு எழும்ப பண்ணினார். கேள்வி மூன்று, வேதாகமத்தில் முதல் தீர்க்கதரிசி யார்? ஏ ஆபிரகாம், பி ஏசாயா, சி எரேமியா, டி சாமுவேல். பதில் ஆபிரகாம். விடை ஆதியாகமம் இருபதாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அந்த மனுஷனுடைய மனைவியை அவனிடத்திற்கு அனுப்பிவிடு, அவன் ஒரு தீர்க்கதரிசி, நீ பிழைக்கும்படிக்கு அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். கேள்வி நான்கு, வேதாகமத்தில் முதல் பெண் தீர்க்கதரிசி யார்? ஏ தெபொராள், பி சாராள், சி ரெபெக்காள், டி மிரியாம். பதில் மிரியாம். விடை யாத்திராகமம் பதினைந்து இருபது. ஆரோனின் சகோதரியாகிய மிரியாம் என்னும் தீர்க்கதரிசியானவளும் தன் கையிலே தம்புரை எடுத்துக்கொண்டாள். கேள்வி ஐந்து, வேதாகமத்தில் முதல் மரித்தது யார்? ஏ ஆபிரகாம், பி ஆதாம், சி காயின், டி ஆபேல்.
பதில் ஆபேல். விடை ஆதியாகமம் நான்கு எட்டு. காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். கேள்வி ஆறு. வேதாகமத்தில் நடந்த முதல் யுத்தம் எது? ஏ ஐந்து ராஜாக்கள், நான்கு ராஜாக்கள், பி மூன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், சி ஆறு ராஜாக்கள், மூன்று ராஜாக்கள், டி மூன்று ராஜாக்கள், ஏழு ராஜாக்கள். பதில் ஐந்து ராஜாக்கள், நாலு ராஜாக்கள். விடை ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது. சித்தீம் பள்ளத்தாக்கிலே அந்த ஐந்து ராஜாக்களோடும் இந்த நாலு ராஜாக்களும் யுத்தம் பண்ணினார்கள். கேள்வி ஏழு. வேதாகமத்தில் முதல் மனிதன் யார்? ஏ லாமேக்கு, பி ஏனோக்கு, சி மெத்தூசலா, டி ஆதாம். பதில் ஆதாம். விடை ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவானான். கேள்வி எட்டு. இஸ்ரவேலின் முதல் ஆசாரியன் யார்? ஏ லாமேக்கு, பி ஆரோன், சி ஈசாக்கு, டி நோவா. பதில் ஆரோன். விடை யாத்திராகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஆரோன் எனக்கு ஆசாரிய ஊழியம் செய்யத்தக்கதாக அவனை பரிசுத்தப்படுத்தும்படி அவனுக்கு வஸ்திரங்களை உண்டாக்கு. கேள்வி ஒன்பது. தேவன் முதலில் எதை படைத்தார்? ஏ வானம், பி பூமி, சி வெளிச்சம், டி சமுத்திரம். பதில் வெளிச்சம். விடை ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. கேள்வி பத்து. வேதாகமத்தில் முதல் கொலைகாரன் யார்? ஏ ஆபேல், B coin, C Seth, D Noth. பதில் காயின். விடை ஆதியாகமம் நான்கு எட்டு. காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். God bless you.